ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னா, நம்ம கடந்த வருஷம் Al Huda Foundation Trust அப்படிங்கிற ஒரு ட்ரஸ்ட்டை வந்து நம்ம ஏற்படுத்தணும். அந்த ட்ரஸ்டின் வழியாக அல்லாஹ்வுடைய தீனுக்கு தக்குவிய ஏற்படுத்தக்கூடிய செயல்கள், அது வந்து சில தாவா சென்டர்கள் உருவாக்குறதா இருக்கட்டும், சில தாய்க்களை உருவாக்குறதா இருக்கட்டும், சில புத்தகங்களை மொழிபெயர்க்கிறதா இருக்கட்டும், சிலருக்கு என்னென்ன ஃபெசிலிட்டி செஞ்சு கொடுத்தா அல்லாஹ்வுடைய தீனுக்கு பலம் ஏற்படுத்துமோ அதற்கான வகையில் நம்ம செலவு பண்ணக்கூடிய ஒரு வேலையை வந்து நம்ம இதை செஞ்சிட்ருக்கோம். இது வந்து ஜகாத்துடைய அமௌண்ட்டும் நீங்கள் கொடுக்கலாம். இது வந்து நீங்கள் அல்லாஹ்வுக்கு அழகிய கடன் அப்படிங்கிற அடிப்படையிலையும் கொடுக்கலாம். அல்லாஹ்வுடைய தீனுக்கு எது எல்லாம் வலிமைப்படுத்தக்கூடிய வேலையோ, அல்லாஹ்வுடைய அந்த தக்பீர் ரப் இகாமத்து தீனுக்காக செலவிடப்படும் ஒவ்வொரு பைசாவும் அல்லாஹ்வுக்கு கடன். ஏன்னா இது வந்து ரசூல் செய்ய வேண்டிய வேலை, அது நம்மளை செய்ய சொல்கிறான் அல்லாஹ். அதனால் இதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இன்சார்ஜ் அல்லாஹ் என்ன எடுத்துக்கிறான், இது எனக்காக நீ கொடுத்த கடன்னு சொல்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் கொடுத்த காசுக்கு அவனுக்கே நம்ம கடன் கொடுக்கக்கூடிய ஒரு மகத்தான வாய்ப்பு வந்து இந்த பணி. இந்த பணியை வந்து நம்ம செய்கிறோம். இந்த ஒரு பணியை மட்டும்தான் நம்ம செய்கிறோம். அல்லாஹ்வுடைய தீனை சரியான விதத்தில் முஸ்லீம்களுக்கு புரிய வைத்து அதன் மூலமாக அல்லாஹ்வுடைய தீனை வந்து வலுப்படுத்துவது இந்த ஒரே இலக்குக்காக நாம் வந்து அந்த ஒரு ட்ரஸ்ட் வச்சுருக்கோம். இதுக்குடைய பொருளாதாரம் நிறைய தேவைப்படுது. இப்போ வேலை செய்ய செய்யத்தான் நமக்கு முதல்ல ஒரு நிலம் மட்டும் வாங்குறதுக்கு, ஒரு பில்டிங் கட்டுறதுக்கான பணி மட்டும் இருந்தால் போதும்னு நினச்சோம். ஆனால் சர்க்கிள் பெருசாக ஆக நிறைய பணம் தேவைப்படுது. நீங்கள் எந்த அளவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுவீங்களோ அந்த அளவுக்கு நாமளும் வந்து அந்த வேலைகளை வந்து சிறப்பான முறையில் செய்ய முடியும். அதனால் ஒவ்வொருத்தரும் உங்களால் முடிஞ்ச உங்களுடைய பங்களிப்புகளை இந்த ரமலான் மாதத்தில் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் கொடுங்க. அவுசு பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஷேர் மார்க்கெட்டும் இந்த மாதிரி வட்டிகளை தான் ஓடிட்டு இருக்குது. இப்போ ஷேரும் வந்து யாரும் ஃபுல் காசு கொடுத்து வாங்குறதில்ல. ஷேரும் இருக்குது இல்லையா? இப்போ எம்ஆர்எஃப் உடைய ஒரு ஷேர் இருக்குது, அல்லது ஒரு பெரிய கம்பெனியோடைய ரிலையன்ஸோடைய ஷேர் இருக்குது அப்படின்னா ஒரு 1000 ஷேர் இருக்குதுன்னு வச்சுங்க. 1000 ஷேரில் ஒரு 5% 10% மட்டும்தான் பணம் போடுறது. இனிஷியல் ஒரு அட்வான்ஸ் மட்டும் போட்டுற வேண்டியது, போட்டுட்டு வச்சிட வேண்டியது. ரிசர்வில் இருக்கும் நமக்காக ஒரு 1000 ஷேரு. அடுத்து ஒரு 10 நாள், ஒரு மாதம், 6 மாதம் கழித்து அந்த இனிஷியல் அமௌண்ட்டுக்கு மேலே உங்களுக்கு போயிருச்சுன்னா ரேட்டு, நீங்கள் வாங்கினதை விட ரேட்டு ஜாஸ்தியாக போச்சுன்னா விற்றுட்டு நீங்கள் லாபத்தை எடுத்துக்கலாம். இது மாதிரி ஒரு ரொட்டேஷன் நடந்துட்டு இருக்கு. இதுவும் அப்பட்டமான வட்டி. ஷேர் மார்க்கெட் வட்டியா வட்டியான்னு நிறைய பேர் கேள்வி கேட்டுருந்தீங்க. அப்பட்டமான ஹராமு, அப்படி ஒன்று இல்லவே இல்லை. நீங்கள் அந்த கம்பெனியில் கூட்டாளியெல்லாம் கிடையாது, எல்லாம் லுல்லு வாய்க்கு தான். என்ன திடீர்னு ஒரே நல்ல கம்பெனி காணாமல் போயிருதா? சத்தியம் கம்ப்யூட்டர்னு சொன்ன நினச்சி கேள்விப்பட்டிருந்தீங்களா? அதில் வேலை கிடச்சா ஜாக்பாட்டுன்னாங்க. இப்போ அவரே ஜாக்பாட்டில் இருக்கிறாரு, உள்ள ஆந்திராவில் கம்பி பண்ணிட்டு இருக்கிறாரு. சரியா? அது மாதிரி இந்த நிறுவனங்களுடைய ஷேரு இது மேலே போகிறது, இது எங்கேயோ போயிருச்சு, இது என்னை தூக்கி விட்டுருச்சு, என்னை கவுத்து விட்டுருச்சு, இது எல்லாமே வட்டி, இது எல்லாமே ரிபால வரும். ரிபானா என்ன? மோசடின்னு அர்த்தம்.
சிம்பிளாக சொல்லப்போனால் உழைக்காமல் என்ன, இது எல்லாமே வந்து வட்டினா என்ன அப்படின்னா வெறுமனே லாபம், ஒரு உழைப்பும் இருக்காது. அந்த உழைப்பும் இல்லாமல் வெறுமனே லாபத்தை, அதுவும் லாபத்தை மட்டுமே சார்ந்து இயங்குவது. இது எல்லாமே என்ன, நஷ்டமே வராது அப்படிங்கிற அந்த ரிஸ்க்கு வந்து ஃபேக்டரே வந்து அதில் இருக்காது. அது மாதிரி இது அதிலே வந்து இன்னொரு கிளாரிட்டி நான் சொல்லிடுறேன். ஏன்னா வட்டியை டெஸ்ட் பண்ணிட்டோம். ஏன்னா வட்டியுடைய சில வகைகள் இருக்குது, அதை சில விஷயங்கள் இருக்குது. அந்த கொஸ்டின்ஸில் நிறைய வந்துச்சு. சரியா? வட்டியை டெஸ்ட் பண்ணதுனால வட்டி எல்லாமே அப்படியே ஒரு 4-5 கொஸ்டின் மட்டும் விளக்கம் சொல்லிடுறேன். மொதல் விஷயம், வாடகைக்கு வட்டி வாங்கணும். வாடகை இருக்கு இல்லையா, அது வந்து வட்டியா? ஏன்னா நம்ம ஒரு வீடு கட்டுறோம், அது வந்து வாடகைக்கு விடுறோம். அதே மாதிரி தான் பணத்தையும் வாடகைக்கு விடுறோம், அதுவும் போயிட்டு வாடகைக்கு போயிட்டு தானே வருது. அந்த மாதிரி வந்து அது வட்டி அப்படின்னு சொல்லி சில பேர் என்ன பண்ணுறாங்க, ஆர்குமெண்ட்லாம் வைக்கிறாங்க. ஆனால் இதுக்கு வந்து அந்த மௌலானா இசாக் மதனி, அவர் முஃப்தி, அவர் வந்து சிம்பிளாக வந்து அவர் ஒரு டெஃபினேஷன் கொடுக்குறாரு. என்ன சொல்கிறார் அப்படின்னா, எந்த பொருள் வடிவம் மாறாமல் அப்படியே இருக்குமோ அதன் மீது அதை பயன்படுத்துவதற்கு லாபம் அடைவது ஹலால். புரியுதா? இப்போ வீடு வந்து நீங்கள் கொடுக்குறீங்க, இப்போ வந்து 500 ஸ்கொயர் ஃபீட் இருக்கக்கூடிய ஒரு வீடு நீங்கள் கொடுக்குறீங்க. திருப்பி வாங்கும்போது அதே 500 ஸ்கொயர் ஃபீட்டு தான் அந்த வீடு இருக்கும். அப்போ இதை அவர் பயன்படுத்துனதுனால அது ஒன்றும் ஆயிருக்காது. சரியா? தேய்மானம் அது தனி கணக்குன்னு வச்சுக்கோங்க, அது வயறு எல்லாமே தேய்மானமாகத்தான் செய்யும், அது பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் அதை வச்சு லாபம் வந்து அடையலாம். புரியுதா? இது வந்து வாடகை, இதற்கு பேர் வாடகை. இது வந்து பாத்திரங்களாக இருக்கலாம். பாத்திரம் எடுத்துகிட்டு போகும்போது 10 கிலோ தேக்ஸா வரும்போது அதுவும் 10 கிலோ தேக்ஸா தான், அது வந்து டம்ளராக மாறிடாது. சரியா? அதே மாதிரி தான் மெஷின்ஸு, காரு, என்ன எந்தெந்த பொருள், மைக்கு, கேமரா, லைட்டு, இந்த எந்தெந்த பாய்கள், தலகணி, எது வேணாலும் நீங்கள் வந்து வாடகைக்கு விடலாம். உலகத்தில் எந்த பொருள் வேணாலும் நீங்கள் வாடகைக்கு விடலாம், அதோடைய பொசிஷன் மாறக்கூடாது. ஆனால் நகை, ஒரு தங்கம் கொடுத்தீங்க அப்படின்னா அதை வந்து பொசிஷன் மாற்ற முடியும், தங்கத்தை உரிக்கிற முடியும், உரிக்க அதை செலவு பண்ண முடியும், வெள்ளியை வந்து உரிக்கிற முடியும், அதை செலவு பண்ண முடியும். அப்போ தங்கம் எவ்வளோ கொடுத்தீங்களோ அவ்வளோதான் வாங்கணும். புரியுதா? அதான் அது மணி வச்சு நான் சொல்கிறேன், கரன்சி வச்சு நான் பேசவே இல்லை. கரன்சி வேல்யூ அது எங்கெங்கேயோ போயிருது, அது நமக்கு தேவையில்லை. அது பொருளாதார நிபுணர்கள்ட்ட போய் கேட்டுக்குங்க. எனக்கு தெரிஞ்சது சொல்கிறேன், மணி வந்து கோல்டாக இருக்கட்டும் இதுவாக இருக்கட்டும், அது எதுவாக இருந்தாலும் அதே அளவு கொடுத்து அதே அளவு வாங்கணும். புரியுதா? அப்போ இது வந்து வாடகைக்கு வந்து ரொட்டேஷன் வந்து பண்ண முடியாது. எது வடிவம் மாறிடுமோ, எது அந்த ஒரு தன்மையிலிருந்து இன்னொரு தன்மைக்கு அது ஷிஃப்ட் ஆயிருமோ அந்த விஷயங்கள்லாம் வாடகைக்கு வராது. அதே மாதிரி ஒத்திக்கு வீடு, இந்த போகியத்துக்கு வீடு அப்படின்னு சொல்லி விடுறாங்கல்ல, இது வந்து தெளிவான ஹராம். ஏன் அப்படின்னா இது வந்து அடைமானத்தில் வரும். ஒரு பொருள் வீடு உங்களுக்கு அடமானமாக கொடுக்குறாங்க, அதற்கு பதிலாக அவர் என்ன பண்ணுறாரு, ஷூரிட்டிக்கு, அதாவது கடன் நீங்கள் கொடுக்குறீங்க, அதுக்கு ஷூரிட்டிக்கு அவர் என்ன பண்ணுறாரு, வீட்டு சாவி உங்கள்கிட்ட கொடுத்துட்றாரு. கடனுக்காக வாங்கப்பட்ட பொருள் பயன்படுத்துவது அப்பட்டமான ஹராம். இது என்ன சொல்லுவாங்க, கால்நடைகளை கொண்டு வந்து ஃபிட் பண்ணுவாங்க. ஆடு வந்து நம்ம வந்து எடுத்துகிட்டு போகிறோம், அப்போ பால் கறக்கலாமா கூடாதா? அப்போ மாடு வந்து அடமானமாக எடுத்தால் பால் போடல கொடுக்கலாமா கூடாதா? ரசூல்லா வந்து அந்த மௌலானா இசாக் மதனி சொல்லக்கூடிய ஹதீஸ் அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீ எவ்வளோ தீனி போட்டியோ அந்த அளவுக்கு மட்டும்தான் நீ பால் கறக்கணும். அது வீட்டிலேருந்து கொஞ்சம் தீனி எக்ஸ்ட்ரா தின்னுட்டு வந்துருந்துச்சுன்னா, புரியுதா, இவ்வளோ தீனி போட்டால் ஒரு மெஷர்மெண்ட் இருக்கும்ல, இந்த தீனிக்கு இத்தனை லிட்டர் பால் தேருன்ட்டு, அதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா வர்ற பால் நீ அவங்க வீட்டுக்கு கொடுத்துடணுங்கிறாங்க, அது ஹராமுங்கிறாங்க. அப்போது எந்த அளவுக்கு அந்த இதுன்னு பார்த்துக்குங்க. அப்போது இந்த ஒத்திக்கு வீடு பொறுத்த வரைக்கும் இது அப்பட்டமான ஹராமு. இதை முஸ்லீம்கள் வந்து தவிர்த்துக்கணும். இது பொறுத்த வரைக்கும் நீங்கள் அவருக்கு கடன் தான் கொடுக்குறீங்க, புரியுதா? அப்போ அந்த கடன் மட்டும் நீங்கள் தரலைன்னு வச்சிங்க, அவர் அந்த வீட்டை உங்களுக்கு கொடுப்பாரா? கொடுக்க மாட்டார். கேட்டால் என்ன பண்ணுறாங்க, இப்போது அட்வான்ஸுன்னு சொல்லி அதை சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு ஒரு ஒப்புக்கு சப்பாக்கு 500 ரூபாய் வாடகைன்னு சொல்கிறாங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இந்த 3 லட்சம் ரூபாய் அந்த 5 லட்சம் ரூபாய் கொடுக்கல அப்படின்னா அவர் அந்த 500 ரூபாய்க்கு வாடகைக்கு தருவாரா? இது யாரை ஏமாத்துறதுக்காக நம்ம யாரை ஏமாத்தலான்னு கணக்கு போடுறோம்? ஆடிட்டர்ட்டியாக கணக்கு சப்மிட் பண்ண போகிறோம், ரப்புல் ஆலமீன்ட்ட சப்மிட் பண்ண போகிறோம். நல்லா தேவையா நமக்கு இந்த உலகத்தில்? அப்படி ஹராமுல போகிறதாச்சுன்னா எல்லாத்துலேயும் இறங்கிருங்க, பன்னிக்கறி சாப்பிடுங்க, சாராயம் குடிங்க, நல்லா அனுபவிச்சுக்குங்க. ஹராமுன்னு முழுக்கதா நனையிறதுன்னு முடியாயிடுச்சுன்னா போங்க, உங்க என்ஜாய் your life. முழு உலகம் உங்களை திறந்து அன்புடன் வரவேற்கிறது. நீங்கள் எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணிட்டு வந்துடுங்க. இல்லைன்னா ஒட்டு மொத்தமாக ஒதுங்கிருங்க. தேவையில்லைன்னா வேண்டாம். அல்லாவுக்கு கட்டுப்பட்டு வாழ போகிறேன் அப்படின்னா, ஏன்னா சாலிகான தொழுகையாளிகள், நல்ல முஸ்லீம்கள் சில தவறான ஃபத்வாக்களால் இந்த மாதிரி வழி நடத்தப்படுறாங்க. தப்லீக் ஜமாத்தில் இருக்கக்கூடிய நிறைய சகோதரர்கள் அவங்களுக்கெல்லாம் ஹராம்லாம் போகணுன்னுலாம் ஆசை கிடையாது. ஆனால் சில ஹஜ்ரத்மார்கள் என்ன பண்ணிடுறாங்க, அவங்க மாதிரி இது மாதிரி கம்மி வாடகை கொடுக்கலாம். பரேல்வியுடைய அந்த இது தேவ்பந்த் ஃபிக் இதில் இருக்கக்கூடிய டாப்பில் இருக்கக்கூடிய தக்கி உஸ்மானி போன்றவர்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த ஃபத்வா வந்து அவங்க லீகல் பண்ணி விட்றாங்க. அப்பட்டமான ஹராம். இதில் இன்னொரு விஷயம் எப்படி என்ன ஹராம்னு சொல்கிறேன். உதாரணத்துக்கு சரி ஓகே, 500 ரூபா வாடகைக்கு நீங்கள் பேசிட்டீங்க, 3 லட்சம் 5 லட்ச ரூபா வாங்கிட்டீங்க. இவர் என்ன பண்ணார், இவர் ஒரு அவசர தேவைக்கு வாங்கினார். யார், இந்த வீட்டுக்காரரு அவசர தேவைக்கு வாங்கினார். அவருக்கு வர வேண்டிய பணம் ஒரு 20 நாளில் வந்துருச்சு. இப்போ வீடு காலி பண்ண சொன்னால் பண்ணுவான் அவன்?
ஆ பண்ணுவாரா? அப்போ புரியுதா இல்லையா? அவனே வீட்டுக்காரனே வந்து போர்டு போடும்போதே வீடு வாடகைக்கு, வீடு போகியத்திற்கு என்னன்னு அவன் தெளிவாக தான் அவங்க போடுறாங்க. புரியுதா? ஒன்று ஹராமு தெரிஞ்சு தான் பண்ணுவோம், உன்னால் ஆனதை பார்த்துக்கப்போ அப்படின்னு அல்லாஹ் டிக்ளேர் பண்ணிட்டு நீங்கள் பண்ணுங்கள். ஆனால் இதுக்கு ஹலால் லேபிள் ஒட்டிட்டு நீங்கள் வந்து நாங்கள் வாடகை கொஞ்சோண்டு அல்லாஹ் இந்த வாடகையை பார்த்து அல்லாஹ் நம்பிடுவான். மார்க்கெட் வேல்யூ என்ன? ஒவ்வொரு ஊர் ஈரோடாக இருக்கட்டும், எனக்கு தெரியும் இந்த ஏரியாவில் சிங்கிள் பெட்ரூமு கீழே இருந்தால் என்ன ரேட்டு, மேலே இருந்தால் என்ன ரேட்டு, ஓட்டு வீடு இருந்தால் என்ன ரேட்டு, தாரசு வீடு இருந்தால் என்ன ரேட்டு, புது வீடு இருந்தால் என்ன ரேட்டு, டைல்ஸ் இல்லாத வீடு இருந்தால் என்ன ரேட்டு, காமன் மீட்டர் இருந்தால் என்ன ரேட்டு, சப் மீட்டர்னால் என்ன ரேட்டு, நல்ல தண்ணி இருந்தால் என்ன ரேட்டு, உப்பு தண்ணி இருந்தால் என்ன ரேட்டு, எல்லாருக்கும் தெரியும். அப்போ யாரை ஏமாத்துறதுக்கு இந்த வாடகை இந்த ஜுஜுபி எல்லாம் காமிச்சு வந்து நம்ம வந்து ஒத்திக்கு வீடை வந்து நம்ம ஏமாற்ற போகிறோம். இது நல்லா புரிஞ்சுங்க, அல்லாட்ட வசமாக மாட்டுவீங்க. இந்த ஆலிம்களுடைய ஃபத்வா உங்களை 5 பைசாவுக்கு காப்பாற்றாது. தெளிவாக புரிய வச்சிட்டேன், இதில் டவுட்டு இருக்காது. ஏன்னா உங்கள் அக்ரிமெண்ட்டு தான் மெயினு. அந்த டைமுக்கு முன்னாடி உங்களை அவன் காலி பண்ண சொல்ல முடியாது. அந்த டைமுக்கு முன்னாடி நீங்களும் நான் காலி பண்ணுறேன் பணம் கொடுன்னு சொல்லி அவனை கேட்க முடியாது. அப்போ முற்றிலும் இது கடன் சார்ந்து தான் இந்த அக்ரிமெண்ட்டு இயங்குது. அதனால் வந்து இது வந்து ஒரு மிகப்பெரிய மோசடி. அப்போது வட்டியை பொறுத்த வரைக்கும் இது புரிஞ்சிக்கிங்க. அதே மாதிரி சில வட்டி விஷயங்கள். ஒன்று என்ன அப்படின்னா, இந்த ஒர்க்கிங் பார்ட்னர்ஷிப் இருக்கு இல்லையா, ஒருத்தர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறார், இதுக்கு பேர் வந்து முஷாரக்கா அப்படிம்பார். அதாவது ஒருத்தர் வந்து பொருள் வந்து இன்னும் பணம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாரு, ஒருத்தர் வந்து அவர் வேலை செய்கிறார். அப்போது இதில் வந்து லாபம் மட்டும்தான் பங்கு போடப்படும், நஷ்டம் வந்து அந்த ஒர்க்கர் இருக்கார்ல அவர் மேலே வந்து பங்கு போட முடியாது. அதே சமயம் அந்த ஒர்க்கருக்கு சம்பளம் தர மாட்டார், சம்பளம் கிடையாது. ஏன்னா அவர் சௌரியத்துக்கு எவன் காசு தானேன்னு அவர் அசால்ட்டாக வேலை செய்வார். புரியுதா? இப்போ வெறும் பணம் போட்டவனுக்கு தான் தெரியும், அவன் நெருப்பில் வயிற்றுல நெருப்பு கட்டி உக்காந்துட்டு இருப்பான். இவன் ஜாலியாக போட்டு தூங்கிட்டு என்னப்பா பண்ணுறது, சவாரி வரல, என்னப்பா பண்ணுறது, ஓடல அப்படின்னா என்ன அர்த்தம்? இவனுக்கு சம்பளம் சேர்ந்து நான் போச்சுன்னா தானே, இவனுக்கு இழப்பு ஏற்பட்டுச்சுன்னா தானே இவன் உழைப்பான் சின்சியராக. அப்போ லாபம் வந்தால் இவனுக்கு பங்கு, இவனுக்கு சம்பளம் கரெக்டாக வந்துடும், இன்வெஸ்ட்மெண்ட்டு போச்சுன்னா இவனுக்கு தான் வாடகை கரண்ட் போயிட்டுருக்கோம் அப்படின்னு ஆச்சுன்னா அது வந்து இவனுக்கு செய்கிற அநீதி ஆயிரும். ஸோ அதனால் ஒரு உழைப்பாளி இருக்கிறாரு, அவருக்கு ஒரு முதலாளி இருக்கிறாரு, அவர் முதல் போடுறாரு அப்படிங்கிற பட்சத்தில் நான் சொல்கிறது வேலை கிடையாது. வேலைங்கிறது அது பியூராக சம்பளத்தில் வந்துடும், அதில் எந்த ஷேர் கிடையாது, அதில் பர்சன்டேஜ் அடிப்படையில் எந்த டீலிங்கும் இருக்காது. அப்போ இந்த டீலிங் பொறுத்த வரைக்கும் எப்படி அப்படின்னா லாபத்தில் மட்டும்தான் பங்கு. நஷ்டமாயிருச்சு, ஓடலை, கடை வாடகை கை காசுலேருந்து கொடுக்கணும். அந்த அவனே ஏழை, அவன் முதல் இல்லைன்னு தான் வந்திருக்கான். அவங்ககிட்ட வந்து கடை வாடகையிலே நீ பாதி கட்டணும் அப்படிங்கிறது வந்து அது வந்து அநியாயம். புரியுதா? அப்போது இதுவும் வந்து தவறான ஒரு வியாபார முறை. ஸோ இதை ஒன்று புரிஞ்சுங்க. இது வந்து முசாரக்காங்கிற இது வந்து இப்படி தான் பண்ணணும். அதே வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து பணம் போடுறது, இது வந்து முஷாரகா.
என்ன அப்போ இதில் வந்து என்ன அப்படின்னு, நீயும் 50,000 போடு, நானும் 50,000 போடுறேன், வர்ற லாபத்துலேயும் ஆளுக்கு பாதி, வர்ற நஷ்டத்துலேயும் ஆளுக்கு பாதி, இந்த டீலிங் வந்து பண்ணுறது. ஸோ இது மாதிரியான விஷயங்கள் இது வந்து வேறு கணக்கு. ஸோ இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். ஏன்னா பார்ட்னர்ஷிப்பு, இந்த வாடகை ஒத்திக்கி விடுறது, இதெல்லாமே வந்து இந்த குட்டி குட்டி வட்டி. அடுத்த ஒரு வட்டி இருக்குது. என்ன அப்படின்னா, மக்கால வாடகை வசூல் பண்ணுறது வட்டி. இது இஸ்லாத்தில் இது வந்து தெளிவாக்கப்பட்ட ஹராம். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சுன்னத்தும் குலஃபாய் ராஷிதீன்களுடைய சுன்னத்தும். ஏன்னா இது ஒரு ஸ்பெஷல் ஐட்டம். என்ன இது ஹலாலுன்னு ஃபத்வா போட்டு நிறைய பேர் வச்சுருக்காங்க. ஆனால் தேவபந்து ஃபத்வா வந்து தெளிவாக வந்து இவங்க எடுத்து போட்டு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, குறைந்தபட்சம் ஏன்னா நாங்கள் ஹஜ்ஜுக்கு வரோம், நீங்கள் எங்களை வட்டியில் இன்வால்வ் பண்ணுறீங்க, அது எங்களுக்கு குற்றமாக ஆகுது, நாங்கள் பணத்துக்காக சொல்லலை, தயவு செஞ்சு எங்கள் பாவத்தில் எங்களை கை நினைக்க வைக்காதீங்க, எங்கள்கிட்ட காசு வாங்காதீங்க, குறைந்தபட்சம் எங்களுக்காவது எங்கள் உணர்வுகளுக்காவது மதிப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கோரிக்கை வந்து சவுதி அரசாங்கத்துக்கு வந்து வச்சுருக்காங்க. இதை பற்றி நிறைய ஹதீஸ்களும் இருக்குது. இதில் முதல்ல ஒரு விஷயம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மக்கா என்பது பயணிகள் தங்கும் இடமாகும், அதன் நிலங்கள் விற்கப்படாது, அதன் வீடுகள் வாடகைக்கு விடப்படக்கூடாது. இது வந்து பியூரா வக்ஃப் செய்யப்பட்ட லேண்டு. அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறாங்க, யார்? இப்னு உமர் ரலியல்லாஹு அவங்க சொல்கிறாங்க, அவர் எவ்வளோ சென்சிட்டிவ், அவங்க வந்து தீனில் வந்து அவங்க ரொம்ப மசாயிலில் வந்து ரொம்ப நாலேஜ் வச்சுருக்கிறவங்க. மக்காவின் வீடுகளுக்கு வாடகை வாங்கும் ஒருவர் தன்னுடைய வயிற்றை நரகின் நெருப்பால் நிரப்புகின்றார். அதில் ஒரு அறிவிப்பின், அதை சொல்கிறேன், ஒரு அறிவிப்பில் அதே இப்னு உமர் சொல்கிறாங்க, இது வாடகை மக்காவில் வாங்கப்படும் வாடகை என்பது தெளிவான வட்டி ஆகும். ரிபா. இது கிளாக் டவரில் ரூமு, பக்கத்தில் ரூமு, 600 மீட்டரில் ரூமு, 500 மீட்டரில் ரூமு. ஏன் ஃப்ரீயாக கட்ட முடியாது அவங்களால? எல்லாம் பெட்ரோலோடைய நியாமத்தை உங்களுக்கு கொடுக்கலையா? சுத்தம் பண்ணுற மெயின்டெனன்ஸ் அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம். ஃப்ரீ வாலண்டியர்ஸ் மட்டும் அலோவ் பண்ணுங்க பாஸ். உங்களுக்கு அக்காமடேட் பண்ணுறது, ஃபெசிலிட்டேட் பண்ணுறதுக்கெல்லாம் எல்லாம் ஆன்லைனில் பண்ணி கொடுக்கறதுக்கு உலக கம்ப்யூட்டர் விஞ்ஞானிகள்லாம் வந்து துடிச்சிக்கிட்டு இருக்கிறோம் அங்கே சர்வீஸ் பண்ணுறதுக்கு. சரியா? அங்கே போய் கக்கூஸ் கழுவுறதுக்கு நாங்கள்லாம் தவியாக தவிச்சிட்ருக்குறோம். திறந்து மட்டும் விடுங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் மெயின்டெனன்ஸு. நீங்கள் என்ன தொடச்சி வச்சுருக்கீங்க என்ன? அதை விட போட்டு நாங்கள் கையிலே போட்டு தேய்ச்சிட்டு உக்காந்துக்குவோம். இங்கே போய் சீக்கிய குருத்வாரெல்லாம் போய் பாருங்கள், செப்பலை வந்து பெரிய பெரிய கோடீஸ்வரன்லாம் தொடச்சிட்டு இருப்பார் தெரியுமில்ல. அந்த பொற்கோயிலெலாம் போனீங்கன்னா சீக்கிய குருத்வாரெல்லாம் நடந்துகிட்ருக்கும். மக்காவை அல்லாஹ் இப்ராஹிம் நஹ்வி அவங்க வந்து ஒரு ஹதீஸ் அறிவிக்கிறாங்க, இவங்க தாபியின் இவர். ஆனால் இந்த ஹதீஸ் வந்து இப்னு மசூத் வழியாக அவங்க அறிவிக்கிறாங்க. மக்காவை அல்லாஹ் ஹரமாக அறிவித்துள்ளார், அதன் நிலங்களை விற்றலும் வீடுகளை வாடகைக்கு விடுதலும் ஹலால் அல்ல.
அதே மாதிரி இன்னொரு ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர், உமர், உஸ்மான் அவர்களின் காலங்களில் மக்காவில் நிலங்கள் பொதுத்துகை நிலங்கள் என கருதப்பட்டன. யாருக்கு தேவையோ அவர் தங்குவார், தேவையில்லாத போது மற்றவருக்கு தங்க செய்வார். உட்கார்ற வரைக்கும் அது உங்கள் சீட்டு, எந்திரிச்சு போனீங்கன்னா அது அடுத்தவன் சீட்டு. இதே தான் இந்த லோக்கல் பள்ளிவாசல்லையும் அதே பாலிசி தான். ஜும்மாவுக்கு வந்து உக்காந்துட்டீங்க, யூரின் வந்துச்சு போயிட்டீங்க, அடுத்தவர் வந்து எங்கள் தக்பீர் கட்டிட்டார், முடிஞ்சு போச்சு, உங்கள் இடம் போச்சு. அதே தான் ஹரமில் இன்றைக்கும் அன்னைக்கும் அது டோட்டல் மக்காவுக்கும். அல்லாஹ் ஹரமாகிய மக்கா முழுவதையும் ஒரு மஸ்ஜிதாக ஆக்கியுள்ளான். அங்கு அனைவருக்கும் சம உரிமை உண்டு. மக்காவாசிகள் வெளியிலிருந்து வரும் மக்கள் மீது வாடகை வசூலிக்க கூடாது. இது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய ஃபத்வா. இதே உமர் பின் அப்துல் அசீஸ் ஒரு 100 வருஷம் கழிச்சு அவரும் சொல்றார், மக்காவின் வீடுகளுக்கு வாடகை வசூலிக்கப்படக்கூடாது, இது முற்றிலும் ஹராம் ஆகும். இப்போ இதை சொன்ன ஹதீஸ்லாம் பைஹக்கியில் சுனன் பைஹக்கி அல் குப்ரால 9108, 9107, முசன்னஃப் இப்னு அப்துல் ரஸாக்கில் 8965, 8962. இன்னொன்று ஹதீஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முசன்னஃப் இப்னு அபி ஷைபால 5வது வால்யூமில் கிதாபுல் புயு அப்படிங்கிற அந்த சாப்டரில் இது இருக்குது. இதே வந்து ஷரா மஆனி அல் ஆசார் அல் தஹாவி கிதாபில் இதுவும் வந்து கிதாபுல் புயு அப்படிங்கிற அந்த சாப்டரில் வருது. ஸோ இந்த ஒரு ஹராமை பற்றியும் நாம் தெரிஞ்சுக்கணும், புரியுதுங்களா? இதுவும் ஹராமு. அப்போ நம்மளை வந்து ஹராமான, அதுவும் மினாவுக்கு காசு வாங்கிறது. இதில் என்ன தெரியுமா கூத்து, அந்த ஒரு முட்டு ஃபத்வா ஒன்று பார்த்தேன். அந்த முட்டு ஃபத்வாவில் என்ன போட்டிருக்காங்கன்னா, இதெல்லாம் ஹதீஸ் எல்லாம் உண்மைதான், மக்கா மக்கானா எது தெரியுமா மக்கா? மினா, அரஃபா, முஸ்தலிஃபா, ஹரமுடைய அந்த இது, அந்த காபா பில்டிங், அது அந்த கிளாக் டவரை தாண்டி இந்த பக்கம் அந்த கோடி இப்படி வளைஞ்சு வளைஞ்சு போகுது இல்லை, அந்த 100 நம்பர் கேட்டு, இந்த கேட்டு, அந்த கேட்டு, அதுதான் ஹரம் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்கிறாங்க. அப்போனா எஹராம் இங்கேருந்து கூட கட்டிக்கலாம், அந்த கேட்டு வரைக்கும் கூட வந்து கட்டிக்கலாம் தானே. மக்கா ஏய் நஜுதெல்லாம் தள்ளி வச்சிங்க, ஹரமையுமாப்பா இங்கே ஹலாலாக்கிறது. சரி, கடைசியாக அவங்க என்ன சொல்கிறாங்க, மினா முஸ்தலிஃபா இங்கெல்லாம் வாங்கக்கூடாது. இருக்கிறதுல இன்றைக்கி உச்சபட்ச 2022 2 லட்ச ரூபா வாடகை 3 நாளுக்கு அந்த டென்ட்டில் தங்குறதுக்கு. டென்ட்டில் தங்குனீங்கன்னா கிட்டத்தட்ட அடுப்பில் பேக்கரியில் உட்காந்த மாதிரி இருக்கும், ஏசியே கிடையாது, ஒரு ப்ளோயர் ஒன்று வச்சுருப்போம். அது இல்லைன்னா கூட கொஞ்சம் கம்முன்னு இருக்க மாட்டிருக்கு. அது தண்ணி வேறு அதில் ஸ்ப்ரே பண்ணி ஹியூமிடிட்டி ஜாஸ்தியாகி குப்புன்னு அடிக்குது. வெளியே வந்து உக்காந்தா அவ்வளோ ஜில்லுன்னு நிம்மதியாக இருக்குது, ரிலாக்ஸாக இருக்குது, புரியுதா? அந்த அடுப்பில் எரியிற அந்த டென்ட்டு மாதிரி இருக்கக்கூடிய அந்த இதில் பார்த்தீங்கன்னா ஃபெசிலிட்டிக்கு 2 லட்ச ரூபா வாடகை மீனாவில் வாங்குறாங்க. இதெல்லாம் வந்து புனித பணம், சரியா? அப்போ இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். இதுதான் வட்டியை பற்றிய தெளிவான விஷயம். அதில் கடைசியாக ஒரு ஹதீஸ் ஒரு குறிப்பிட்ட ஒரு சம்பவம் மட்டும் சொல்லிவிட்டு அதோட கன்க்ளூஷன் பண்ணிடுவேன். பொதுவாக ஒரு முஸ்லீம் அப்படிங்கிறவன் வந்து பார்த்திங்கன்னா மெட்டீரியலிஸ்டிக்காக வந்து அவனுடைய தாட் வந்து இருக்கவே கூடாது. லாபம் எதில் லாப வெறி, எப்படியாவது விலை ஏறிடணும், விலைவாசி ஏறிடணும், நம்ம வாங்கி போட்ட லேண்டு ஏறணும், நம்ம இது ஏறணும். அவர் என்ன சொல்கிறாரு இசாக் மதனி, அவங்க என்ன சொல்கிறாங்க, விலைவாசி இறங்கணும்னு தான் ஆசைப்படணும். ஒரு முஸ்லீமு விலைவாசி ஏறணும்னு ஆசைப்படக்கூடாது, அந்த எண்ணமே தவறுங்கிற. ஏன்னா இப்போ நம்மகிட்ட இருந்து சரி ஓகே நமக்கு பெனிஃபிட் வருது, ஆனால் வாங்கும்போது நாம் அதை ஆசைப்படுவோமா? வாங்கும்போது காய்கறி ஏறணும், நம்ம லாபம் வரணும், ஓகே அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் அதே சொல்கிறேன்ல, அந்த வெறி தூண்டப்பட்டுருச்சுன்னு வைங்க, அது வந்து அதுக்கப்புறம் அது அடங்காது. அந்த அந்த லாப வெறி, அந்த அதிகமான ப்ராஃபிட்டு. ஒன்றும் இல்லை, நீயா நானால வந்து ஒரு டிபேட்டு போயிட்டுருக்கு. ஒரு புருஷனை பார்த்து ஒரு பெண்மணி சொல்கிறாங்க, பொழைக்க தெரியாதவர் அவர் ரொம்ப கம்மி விலையில் வந்து லாபம் ப்ராஃபிட் வைக்கிறார், இட்லி ரொம்ப கம்மி ரேட்டுக்கு கொடுக்குறாரு, தோசை ரொம்ப கம்மி ரேட்டுக்கு கொடுக்குறாரு, அவர் பொழைக்க தெரியாதவங்கிறார். அவர்கிட்ட கேட்குறாரு, அவர் என்ன சொல்கிறார், வர்றவங்க மூஞ்சி பார்த்தா எனக்கு பாவமாக இருக்குங்க, நான் எப்படிங்க எங்கள் அப்பாலாம் அதான் பண்ணுவார். ஷர்ட்டுக்கு வந்து ஃபிக்ஸட் ரேட்லாம் கிடையாது, ஒரு ஆள் வந்தால் ஒரு ரேட்டு, ஒரு ஆள் வந்தால் ரேட், வைக்கிறதே கம் ப்ராஃபிட் தான் வைப்பார். அதுலேயும் வந்து நஷ்டத்துக்கெல்லாம் பண்ணி கொடுத்துட்டு போயிடுவார். 10 ரூபா கொடுத்தாலும் தச்சு கொடுத்துருவார், 20 ரூபா கொடுத்தாலும் தச்சு கொடுத்துருவார், 30 ரூபா கொடுத்தாலும் தச்சு கொடுத்துருவார். கெஞ்சினா போதும், கெஞ்ச கூட வேண்டியதில்லை, இவ்வளோ தான் இருக்குன்னா போயிட்டே இருப்பார், வச்சுட்டு போ அப்படின்றவார். அந்த மாதிரி அது மாதிரி மைண்ட் செட்டு அப்படி இருக்கணும். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். நபிசுல்லாஸ்லாம், ஏன்னா ஒரு சஹாபி, இத்தனைக்கு அவர் பெரிய ரசூல்லாவுடைய பட்டறையில் அப்படியே பட்டை தீட்டப்பட்ட சஹாபியெல்லாம் கிடையாது, துலக்காக்களுக்கும் பின்னாடி வர்றார் அவர். ஆனால் அவங்க அந்தஸ்து அதை சொல்கிறேன், நம்ம துலக்காக்களை யாரையும் நம்ம மதிச்சு போடல, அவங்க அவங்க செயல்களால் அவங்க உயர்றாங்க. சரியா? தாபீன் தான் யார் இவர் நம்ம உவைசல் கர்ணி உமர்லையும் பார்த்து வந்து ரசூலா துவா செய்ய சொன்னாங்க. புரியுதா? நல்லவங்க கெட்டவங்க காலத்தினால கிடையாது, செயல்களால் தான் நல்லவங்க கெட்டவங்க உயர்ந்தவங்க தாழ்ந்தவங்க வர்றாங்க. மாதில் இஸ்லாம் வர்றாங்க, அவங்கள விட சிறந்தவங்க எத்தனையோ பேர் வரலாற்றில் முன்னாடி வாழ்ந்துட்டு போயிருப்பாங்க. ஆனால் பின்னாடி வர்ற மாதிரியும் பின்னாடி வர்ற ஈசாவும் இன்னும் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கிறாங்க சிறப்புக்குரியவர்களில். என்ன ரசூலாக்கு ஈக்குவலான ஆள்லாம் இன்னும் வரப்போகிறாரு. என்ன ஈசா நபி இன்னும் என்ன இதுக்கு மேலே என்ன போய் சொல்ல, இந்த காலத்தில் பின்னாடி வந்ததுனால so I miss the bus அப்படின்னு சொல்லி சொல்ல போகிறாரா? அதெல்லாம் கிடையாது. இப்போ அவர் அந்த ஒரு சஹாபி ஜரீர் இப்னு அப்துல்லா அப்படிங்கிற சஹாபி, இவர் வந்து ரொம்ப அழகாக இருப்பார். இது வந்து என்னுடைய உம்மத்துடைய யூசுஃப் இவர் அப்படிங்கிற மாதிரி நபிசுல்லாஸ்லம் வந்து இவருக்கு வந்து பட்ட பேரும் கொடுத்ததா அப்போ உமர்லான்னு இவருக்கு ஒரு பட்டப்பேர் கொடுத்ததா இது இருக்குது. அப்போ இவர் வந்து ரசூல்லா பார்க்கறதுக்கு வர்றார். வர்றதுக்கு முன்னாடியே ரசூல்லா வந்து இவரை பற்றி சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, யமனை சேர்ந்த ஒரு இளவரசர் இப்பொழுது வருவார், உங்கள் மத்தியில் வருவார், அரசனை போன்ற தோற்றமும் சுய கௌரவமும் மிக்கவர் இவர் அப்படின்னு சொல்லிட்டு, யமன் மக்களில் மிகச் சிறப்பான ஒருவர் இவர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாசல் வழியாக இப்போ வரவார், அவருடைய முகம் வந்து மலக்குகளை போல பிரகாசமாக இருக்கும் அப்படின்னு ரசூல்லா சொல்கிறாங்க. இவர் உள்ளே வர்றாரு. வந்தவுடனே எல்லாரும் இவரையே பார்க்குறாங்க. பார்த்தோன்னே இவர் முழிக்கிறார், என்னடா இது, நம்மளை அப்படியே எல்லாரும் நம்மளையே உத்து பார்க்குறாங்க, பச்சை கண்ணு வாங்காமல் பார்க்குறாங்க, ஏதோ பண்ணிட்டோமா அப்படிங்கிற மாதிரி வரும்போது ஒருத்தர் வந்து சொல்கிறார், இல்லை இப்போ தான் ரசூல்லா உங்களை பற்றி புகழ்ந்து சொன்னார் அப்படின்னா அவர் பயங்கரமாக சந்தோஷமாயிரு. அதுக்கப்புறம் ரசூல்லாட்ட போயிட்டு அவங்க பையத்து செய்கிறாங்க. செய்யும்போது ரசூல்லா வந்து டோட்டலாக சொல்லி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, உள்ளமும் ஆன்மாவும் ஒருங்கிணைந்து வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ் ஒருவனன்றி வேறில்லை என்று கூறுங்கள். அப்போ இந்த கலிமா சொல்கிற மெத்தடும் பாருங்க, உள்ளமும் ஆத்மார்த்தமாக அல்லாவுக்கு வழிபடுவேன், அல்லாவுடைய ரசூலுக்கு கட்டுப்படுவேங்கிறது. நான் அவனால் அனுப்பப்பட்ட உண்மையான நபி என்று சொல்லுங்கள். இதன் பின் நீங்கள் கடமையான தொழுகைகளை சரிவர பேண வேண்டும். ஜக்காத் அளிப்பது உங்கள் மீது கடமையாகும். ரமலான் மாதத்தில் நீங்கள் கட்டாயம் நோன்பு நோற்க வேண்டும். உங்களால் இயலுமானால் ஹஜ்ஜு கடமை நிறைவேற்ற வேண்டும். ஏன்னா ஹஜ்ஜு வந்துருச்சு, அதனால் துல் ஹஜ்ஜு 10 தான் இவர் வந்திருக்கிறார். முஸ்லிம்கள் அனைவருக்கும், இப்போ இந்த இடத்துல பிராக்கெட்டில் நான் மக்கள்னு புரிஞ்சுக்கங்க, புரியுதா? ஏன்னா அங்கே இருக்கிறதே முஸ்லீம்கள் மட்டும்தான். ஸோ அதனால் முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு தீங்கு நாடணும் அப்படின்னு எந்த சகோதரர்களும் தவறாக நினச்சிடாதீங்க. முஸ்லீம் மக்கள் அனைவருக்கும் நீங்கள் நல்லதையே நாட வேண்டும். அவர்களிடம் நீங்கள் இரக்கம் காட்ட வேண்டும். ஒருவன் பிறரிடம் இரக்கம் காட்ட கொள்ளாவிட்டால் அல்லாஹ் அவன் மீது இரக்கம் கொள்ள மாட்டான் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். உங்களுக்கு தலைவராகவோ அமீராகவோ நியமிக்கப்படும் ஒருவருக்கு அவர் பலவீனமான கோத்திரத்தை சார்ந்தவராக இருந்தாலும் அடிபணியுங்கள், ஒத்துழையுங்கள் அப்படின்னு அவர் சொல்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதுக்கு வந்து அவர் என்ன சொல்கிறாரு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை அப்படியே சொல்லிட்டு என்ன சொல்கிறாரு, கட்டளையை செவியேற்று கீழ்ப்படுவதாக நான் உறுதிமொழி கூறுகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ரசூலா சொல்கிறாங்க, அப்படி சொல்லிடாதீங்க, என்னால் இயன்ற விஷயங்களில் அப்படின்னு சேர்த்தி சொல்லுங்க. இது முஸ்லீமில் வந்து இது 99 ஹதீஸாக இருக்குது. நான் முன்னாடி சொன்ன ஹதீஸ் அது ஹதீஸ் கிடையாது, வரலாற்று நூலில் இருக்குது. ஆனால் அதோடைய கண்டினியூஷன் இங்கே இருக்கிறதுனால இந்த சம்பவம் வந்து நடந்திருக்குன்னு தெரியுது. இப்போ இவருடைய சிறப்பு வந்து பார்த்தாச்சு. ரசூலா ஜஸ்ட் ஒரு அட்வைஸ் தான் பண்ணுறாங்க. என்ன சொல்கிறாங்க, மக்களுக்கு நலம் நாடுங்க, இதுதான் இஸ்லாத்துடைய தீம், புரிஞ்சுக்கங்க, அவ்வளோதான் அப்படின்னு ஆயிடுச்சு. இப்போ இந்த இடத்துல இவர் எப்படி நடந்துக்கிட்டார் பின்னாடின்னு பார்த்தீங்கன்னா, இவர் நிறைய இவரை பற்றி நீங்கள் புகழக்கூடிய செய்திகள் நீங்கள் வரலாற்றில் நீங்கள் பார்த்துட்டே இருக்கலாம். ஒரே ஒரு விஷயம் மட்டும் ஷோபுல் இமானில் பைஹக்கியில் வரக்கூடிய ஹதீஸ் மட்டும் சொல்கிறேன். 5103வது ஹதீஸ். இதில் என்ன பண்ணுறாருன்னா, ஜரீர் இப்னு அப்துல்லா வந்து ஒரு குதிரை வந்து வாங்குறதுக்கு போகிறாங்க. இவங்க போயிட்டு என்ன பண்ணுறாங்க, உடனே அங்கே போகிறோன்னா ஒரு குதிரைக்காரர் ஒரு ரேட்டு சொல்கிறார். ரேட்டு சொன்ன உடனே இவர் வந்து சொல்கிறாரு, நீ சொல்கிறது சரியில்லை, தப்பு அப்படிங்கிறார். சொன்ன உடனே இவர் என்ன பண்ணுறாரு, குறைச்சி சொல்கிறார். சொன்ன உடனே இல்லை மறுபடியும் தப்புங்கிறார். மறுபடியும் இன்னும் குறைச்சி சொல்கிறார், மறுபடியும் தப்பு. அப்போ எவ்வளோ தான் கொடுக்குறது, ஏற்றி சொல்லு, கம்மியாக சொல்லிட்டு இருக்கிறீங்க ரேட்டு அப்படிங்கிற. வேல்யூ என்ன இந்த குதிரைக்கு, உங்கள் மார்க்கெட் வேல்யூ தெரிஞ்சு தான் விற்க வந்திருக்கியா, ஒன்றும் தெரியாமல் வந்து இந்த ரேட்டை போய் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரேட்டை வந்து சேர்த்தி சொல்ல உடனே அந்த மனிதர் ஆச்சரியப்பட்டு, என்னை கேலி பண்ணுறீங்களா அப்படிங்கிறார். ஏன் 500னா ஏன் 600ன்னு சொல்லு அப்படின்னா நம்ம என்ன கடுப்பில் வந்திருப்பானாட்டிருக்கு 4 கடையில் போய் அப்படின்னு, ஐயோ மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு. அவர் சொல்கிறார், கேலி பண்ணுறீங்களா அப்படின்னு. அவர் சொல்கிறார், இல்லை, நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இருந்து ஒவ்வொரு முஸ்லீமிடமும் நேர்மையாக நடக்க வேண்டும் என வாக்குறுதி அளித்துள்ளோம். நேர்மையாக நடக்க சொல்லி ரசூல்லாட்ட நான் பையத் பண்ணியிருக்கேன், அதனால் இப்படி நான் வியாபாரம் பண்ணுறேன், இப்படி நான் வாங்க வந்திருக்கேங்கிற. அப்போ அந்த கேரக்டர், அதுக்கு அந்த சொல்லுக்கு நலம் நாடுதல்ங்கிற அந்த சொல்லுக்கு எவ்வளோ வெயிட் இருக்குது. அது கொடுக்கல் வாங்கல்லையும் இருக்கணும், அது அது ஒரு ஒரு பொருள் நம்ம விற்கிறதுலையும் இருக்கணும். எல்லாம் பர்க்கத்து நம்ம கண்டிப்பாக செய்வோம். ஆனால் சைத்தான் பயங்கரமாக வஸ்வாஸ் நமக்கு போடுவான், நீ லாபம் இழக்கிற, நீ வந்து இழிச்சுவாய்த்தனமாக நடக்கிற. அதுவும் நம்ம பெண்கள் இருப்பாங்க பார்த்தீங்க, இந்த காதல் ஒரு அது ஃபேமிலியே சேர்ந்துடும். அது எத்தனை குரூப் சேருவாங்கன்னெலாம் தெரியாது. இதில் மட்டும் கூட்டணியே சேர்ந்துருவாங்க. பொழைக்க தெரியாதவன், டே வீணாக போனவன், டே ஆகாதவன், இவன்லாம் ஒரு ஆளா, இதுக்கு தான் இவனை கட்டிக்க வேணான்னு சொன்ன, இதுக்கு தான் தாடி வச்சவனெல்லாம் கல்யாணம் பண்ணக்கூடாதுங்கிறது. இவனுங்கெல்லாம் கிறுக்கு பயலுவ, இந்நேரம் இத்தனை வீடு வாங்கி போட்டு எப்படி ராஜா மாதிரி வாழ்ந்துருப்ப, நான் எங்கே இருக்க வேண்டியவ அப்படிங்குவேன். அதெல்லாம் தெரியும். அதான் சொல்கிறேன்ல, பொதுவாக பெண்களுடைய மனசு வந்து ரொம்ப ஷார்ட்டாக இருக்கும். நமக்கு தெரியும் அல்லாஹ் விசாலமாக தரக்கூடிய. ரொம்ப ரேரு பெண்கள் தாராள மனசாக நடந்துக்கிட்டு ஆண்கள் வந்து கஞ்சத்தனமாக இருக்கிறது. கஞ்சத்தனத்தை வந்து தூண்டுறது வந்து பெரும்பாலும் பெண்கள் தான் மிகைச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயம் அதை பார்த்து பரந்த மனசோட நம்ம இருந்துக்கணும், சரியா? அதனால் பார்த்து நடந்துங்க, பேராசைப்படாதீங்க. இந்த மாதிரி சூழ்நிலை ரொம்ப கடினமாக இருக்குது. வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. உணவு பஞ்சம் வரலாம், இப்படிப்பட்ட லாக்டவுன் சுச்சுவேஷன் மாதிரியான அந்த மாதிரி கிரைசிஸ், எனி கிரைசிஸ் எதிர்பார்க்கலாம். அதனால் பணத்தை வந்துட்டு பார்த்திங்கன்னா எல்லாமே கோல்டாக நான் கன்வெர்ட் பண்ணி வைக்கிறேன். அட்வைஸ் எல்லாம் இல்லைப்பா. சரி, ரைட், ஓகே, இதோட முடிச்சிக்கலாம் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.